யாழ்ப்பாணம் வல்வெட்டியை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சதாசிவம் இராசகிளி அவர்கள் 12/3/2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சதாசிவம் அவர்களின் அன்பு மனைவியும் அருட்செல்வம் அருள், சந்திரவதனி வதனி, ஞானச்செல்வம் ஞானம், திருச்செல்வம் செல்வன், பிரதீபன் தீபன், சுகிர்தராணி சுகி ஆகியோரது அன்பு தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.